ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நம்ம இப்போ கரம் மசாலா எப்படி செய்யறதுன்றது பார்க்க போறோம். வீட்லயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துவோம். ஈவன் ஃபிஷ்ஷுக்கு கூட இதை பயன்படுத்தலாம். இதில் ஒரு கரண்டி அளவு தான் எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்திருக்கிறேன். அதை அளவுகளை சொல்லிடுறேன். ஒரு கரண்டி முழு தனியாவை எடுத்துக்கலாம். அதே அளவு முழு மிளகு எடுத்துக்கலாம். அதே அளவு கிளாவ் சொல்றோம் இல்லைங்களா, லவங்கப்பூ, அதை நாம எடுத்துக்கிறோம். அதே போல அன்னாசி வந்து எட்டு நம்பர் எடுத்துக்கலாம். இது வந்து அங்கங்க உடஞ்சிருக்கும், அதனால இப்படி இருக்கு. ஒரு எட்டு நம்பர் எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு சீரகம், ரெண்டு கரண்டி அளவுக்கு சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை நாம எடுத்துக்கிறோம். ஏலக்காய், பெரிய ஏலக்காவா இருந்தா ஒரு இருபது நம்பர் எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய ஏலக்காவா இருந்ததுன்னா இருபது நம்பர் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதா இருந்ததுன்னா ஒரு இருபத்தஞ்சு நம்பர் எடுத்துக்கோங்க. ரெண்டு பட்டை, பட்டை கூட வந்து பாத்தீங்கன்னா பெரிய பட்டை இது, அதனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்க வந்து சின்னதா வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுல நாலுல இருந்து அஞ்சுக்குள்ள நீங்க உடைச்சு போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து இது வறுக்கிறதுக்கு கரெக்டா வரும். நல்லா உடைச்சு எடுத்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா க கறி குழம்புக்கு போடலாம், மேக்ரோனி கூட இந்த பவுடரை போட்டு நம்ம ச சமைச்சோம்னா சூப்பரா டேஸ்டா இருக்கும். இதோட கூட பிரிஞ்சி இலை ஒரு மூணு ஆட் பண்ணிக்கிறோம். இதுவும் நீங்க பிச்சு போட்டுட்டு ஸ்டவ் ஸ்டவ் ஆல்ரெடி ஆன்ல தான் வச்சிருக்கேன். லோ ஃப்ளேம், ஃபுல் ஃப்ளேமை லோவா வச்சிருங்க. அப்படியே லோவாவே நீங்க வறுத்து வறுக்கணும். அது வறுக்க சொல்லவே வாசம் வர ஆரம்பிச்சிடும். லைட்டா சூடு இருந்ததுனாலுமே நீங்க ஆஃப் பண்ணிட்டு நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு மிக்சியில போட்டுட்டு அதை நீங்க பொடி பண்ணுங்க. அதை பொடி பண்றப்ப கூட நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். பாருங்க, இது லைட்டா சூடு வந்துட்டு இருக்கு. இப்பவே வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க உங்களுக்கே அது நீங்க ஃப்ரை பண்ண சொல்லவே லைட்டா தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ ஸ்மெல் வரும். நல்லா இது வந்து லைட்டா சூடாயிடுச்சு. இப்போ நாம ஆஃப் பண்ணிட்டு ஜார்ல மாத்திட்டு அரைச்சிடலாம். இதை பொடி பண்ண சொல்ல மிக்சி வந்து சூடாகாம இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் சூடாச்சுன்னா ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி இதை பண்ணிடுங்க. இதை உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்க. Thank you. வாழ்க வளமுடன். நன்றி.